Guys, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து போட்டியும் கடலப்பருப்பு போட்ட கிரேவி பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சொல்லுங்கம்மா, என்னென்ன வச்சிருக்கீங்கன்னு
இது போட்டி வா போட்டி கழுவி தண்ணியிலெல்லாம் இது பண்ணி தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். வேக வச்சு அந்த தண்ணி போட்டிக்குள்ள மசாலா வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, கடலப்பருப்பு.
ம் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணுங்க. குக்கர் வச்சு குக்கர்ல வந்து எண்ணெய் போட்டுடணும். அதுக்கு வந்து சூடாகிறதுக்காக வச்சிடணும். பாருங்க,
கே
கரம் மசாலானா லவங், பட்டை, இலாச்சி அதெல்லாம் போடலாமா?
ம் போ எல்லாம் அதில் தான் இருக்குது.
எதுல
கரம் மசாலையிலே இருக்குது. லவங்க பட்டெல்லாம் போடல.
போடலையா? தனியா போடலையா?
ம்
சரி சரி, ஓகே.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்
நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கிடுச்சுமா.
ம்
இஞ்சி பூண்டு போட்டுடலாம்.
சரி. வதங்கிடுச்சாம்மா?
ம் தக்காளி போட்டுக்கலாம்.
ம்
மசாலா போட்டுக்கலாம்.
ம்
மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் தண்ணி, உப்பு.
ம்
ம் அப்புறம் வெந்த பிறகு பார்த்து உப்பு போட்டுக்கலாம்.
ம்
இன்னும் இப்போ கறி போட்டுக்கலாம். இது போட்டி போட்டுக்கலாம்.
போட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
மூடிடுவோம்.
மூடிடுங்க.
நல்லா வெந்த பிறகு அப்புறமா இறக்கி பார்த்துட்டு கடலப்பருப்பு போடலாம்.
ம்
போட்டு
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா இப்போ தண்ணி போட்டு
தண்ணி போட்டுறேன்.
ம்
ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி போட்டு எல்லாம் மசாலாலாம் போட்டு தண்ணியெல்லாம் போட்டு எல்லாம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும் எல்லாம்.
ம்
அப்புறம் கடலப்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். ம் இது மூடிடலாம்.
ம் இப்போ மூடிடணும்.
நல்லா அஞ்சு சீட்டி வந்த அஞ்சு விசில் அடித்த உடனே அதுக்கப்புறம் இறக்கிடலாம்.
ம் ஓகே. இப்போ வந்து ரசம் பார்க்கலாம்.
ரசம் ரசம் செஞ்சுக்கலாமா?
ம்
இது ரசத்து ரசம் மசாலா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, இது பூண்டு போட்டு ஒரு ஒன்று பாதியாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது கருவேப்பிலை, பெருங்காயம், இது தக்காளி, புளிமா. புளியும் தக்காளியும் கரைச்சிக்கலாம்.
ம் எண்ணெய் போட்டுக்கிட்டு அப்புறமா கடுகு போடணும்.
ம் கடுகு போட்டுடலாம்.
எண்ணெய் சூடாயிர அப்புறமா கடுகு போட்டு பட் பட் பட்டுன்னு அது உடையணும். இங்கே அப்படியே போட்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. போட்டி கொஞ்சம் நல்லா வெந்துட்டு அப்புறமா தான் அது குக்கர் ஓப்பன் பண்ணி கடலப்பருப்பு வச்சுருக்காங்க அம்மா. அது கடலப்பருப்பு வந்து போட்டணும்.
இது மிளகு சீரகம் மசாலா
இப்போ வந்து ஆ
கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
அது பண்ணி போட்டணும்.
மஞ்சத்தூள்,
ம்
பெருங்காயத்தூள்,
ஆ
புளி தண்ணி.
புளியும் தக்காளியும் புளி தண்ணி எல்லாம் போட்டு போட்டாச்சு. புளியும் தக்காளியும் இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்ல ஒரு மிக்ஸு.
ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
ரசம் கொதிச்சிச்சுன்னா சும்மா கொத்தமல்லி போட்டுடுறேன்.
ம் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல ரசம். ஸ்மெல்லும் சூப்பரா வருது. நல்லா இருக்கும் அம்மா ஸ்டைல் ரசம். எங்க அம்மா நல்லா செய்வாங்க ரசம். இந்த ரசத்துக்கும் இந்த போட்டி சால்னாக்கும் சாப்பாடுக்கும் வேற லெவல் இருக்கும். இந்த காம்பினேஷன் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. போட்டியில நீங்க சும்மா வெறும் போட்டி தான் செஞ்சு கூட சில பேர் யூஸ் பண்ணுங்க.
ம்
போட்டி நல்லா வெந்துடுச்சா?
ம் வெந்துடுச்சுமா.
ம்
நல்லா போட்டி வெந்துடுச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுடலாம். கடலப்பருப்பு
கடலப்பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெறும் பியூட்டி கிரேவி செஞ்சிருப்பீங்க, கடலப்பருப்பு போட்டு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
இந்த கிரேவியே போதும், இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி போடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் மூடிடலாம்.
ம்
கொத்தமல்லி போட்டுடலாம்.
கொத்தமல்லி போட மறந்துட்டாங்க, திருப்ப ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி போட்டுட்டோம். கொத்தமல்லிலாம் போட்டால் தானே ஒரு டேஸ்ட் வரும் சூப்பராக. ஒரு மிக்ஸ் போட்டு மூடிடணும்.
ரெண்டு விசில் ரெண்டு விசில் கொடுத்து இறக்கிடலாம். ம் நல்லா வெந்துடுச்சுங்க.
ம் சூப்பர் பாருங்க, கிரேவி சூப்பராக இருக்குது, கலர் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. போட்டியும் நல்லா குக் ஆயிடுச்சு, பருப்பும் நல்லா குக் ஆயிடுச்சு. அம்மா எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, சூப்பர்.
ரோட்டி போட்டி ரெடி ஆயிடுச்சுமா.
போட்டி ரெடி, ரசமும் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது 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 பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.